சரக்கு போட்டால் தான் ஏறுவோம்.
சரக்கு போட தான் ஏற மாட்டியா?
அப்பதான் ஏறுவாரு.
சரக்கு போட தான் ஏறுவியா? இல்லைன்னா யார் சொன்னாலும் ஏற மாட்டேன்.
சரக்கு போட்டால் தான் ஏறுவோம்.
ம். எல்லாருமே அந்த மீசையை தான் கேட்குறாங்க. அம்மா யார் தான் பண்ணுறது? அந்த சலூன் கடைக்கு நம்மளும் போகணும். இந்த சலூன் கடை எங்கன்னு கேட்குறாங்க நெட்டில் பார்த்துட்டு. ஏன்னா ஸ்கேலுக்கு ஸ்கேல் வச்சு பென்சில் கோடு போட்டு வருகிறாரா? எல்லாரும் கேட்குறாங்க. அது நாலு ரூபா பிளேட்டில் முடிச்சிடுறாரு.
அதுல எத்தனை ஓட்டை வர ரத்தம் வரும்.
ஆ சேவ் பண்ணி முடிச்சாருன்னா ஏகப்பட்ட ஓட்டுங்க. சந்தனமும் ஒன்றரை கிலோக்கு தடவணும், அவ்வளோ ரத்தம் ஊற்றுது. அப்புறம் இத்தனை வருஷமாக பண்ணுறாரு, எப்படி காயம் வருதுன்னு தெரியல.
ரெண்டு பேர் தான் அறுத்துக்கணும்.
ஆமா, இந்த பாரு, எப்ப எம்மா என்கிட்ட வாரி எடுத்து பாரா.
நான் காலையிலேருந்து கழுவு இல்லையா?
நான் அப்ப யானை கழுவி.